திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஆனைக்கா பதிகம் திருக்குறுந்தொகை. கோணை காவி குளிர்ந்த மனத்தராய் தேனை காவி உண்ணார் சில தென்னர்கள் ஆனை காவில் எம்மானை அணைகிலார் ஊனை காவில் உழிதர்வர் ஊமரே. திருகு சிந்தையை தீர்த்து செம்மை செய்து பருகி ஊரலை பற்றி பதம் அறிந்து உருகி நைபவர்க்கு ஊனமொன்றின்றியே அருகு நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே. துன்பமின்றி துயரின்றி என்றும் நீ இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்துமின் என் பொன் ஈசன் இறைவன் என்றுள்குவார்க்கு அன்பனாயிடும் ஆனைக்கா அண்ணலே. நாவால் நன்று நறுமலர் சேவடி ஓவாது ஏத்தி உளத்தடைத்தார் வினை காவா என்று தம் கையால் தொழுவார் கேளாம் ஆவா என்றிடும் ஆனைக்கா அண்ணலே. வஞ்சம் இன்றி வணங்குமின் வைகளும் வெஞ்சொலின்றி விலகுமின் வீடர நைஞ்சு நைஞ்சு நின்று உள்குழிவார்க்கெல்லாம் அஞ்சல் என்றிடும் ஆனைக்கா அண்ணலே. நடையை மெய் என்று நாத்திகம் பேசாதே படைகள் போல் வரும் பஞ்சமா பூதங்கள் தடையொன்றின்றியே தன்னடைந்தார்க்கெல்லாம் அடைய நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே. ஒழுகு மாடத்து ஒன்பது வாய்தலும் கழுகரி முன்னம் கழலடி தொழுது கைகளால் தூமலர் தூவி நின்று அழும் அவர்க்கு அன்பன் ஆனைக்கா அண்ணலே. உருளும் போதறிவு ஒன்னா உலகத்தீர் தெருளும் சிக்கன தீவினை சேராதே இருளறுத்து நின்று ஈசனென்பார் கேளாம் அருள் கொடுத்திடும் ஆனைக்கா அண்ணலே. நேசமாகி நினை மட நெஞ்சமே நாசமாய குலநலம் சுற்றங்கள் பாசம் மற்று பராபர ஆனந்த ஆசை உற்றிடும் ஆனைக்கா அண்ணலே. ஓதமா கடல் சூழிலங்கைக்கு இறை கீதம் கிண்ணறம் பாட கொழுவினான் பாதம் வாங்கி பரிந்தருள் செய்தங்கோர் ஆதியாயிடும் ஆனைக்கா அண்ணலே. ஆதியாயிடும் ஆனைக்கா அண்ணலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.